இன்றைக்கி இந்த ஆரி ப்ளவுஸில் எப்படி பஃப் ஸ்லீவ் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் அது வந்து ஸ்லீவ் மாத்திரம் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே உள்ள பஃபுக்கு வந்து தனியாக துணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிராஸ் இல்லாமல் ஒரு லென்த்தான ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வந்து இது வந்து ரெண்டு மெயின் பீஸு, இது வந்து உள்ள ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி வந்து மேலே பஃபும் இந்த கரையை வச்சு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து தைக்கும்போது கைடு மாற்றணும். இது வந்து ஒன் சைடு வந்து கைடு மாற்றிருக்கேன். அப்போ தான் இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிறதுல வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் எவ்வளோ சுருக்கம் போ அதாவது ஃப்ளீட்டு பிடிக்கிறீங்களோ அது ஃபுல்லாக பிடிச்சிக்கிறீங்க. ரொம்ப நெருக்க வந்து பிடிச்சிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெருக்க பிடிச்சிங்கன்னா தான் இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது ரொம்ப அடுக்கெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு நார்மலான பஃப் வந்து பிடிங்க. அப்போ தான் நல்ல தூக்கலாக தெரியும். இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் பிடிச்சிங்கன்னா இது வந்து அயன் பண்ணணுங்கிறது கிடையாது. அயன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி படிமானமாக ஆயிரும். அந்த மாதிரி வராமல் இந்த மாதிரி வந்து பக்கத்தில் பக்கத்தில் பிடிச்சி விட்டு நல்லா பஃப் வந்து தூக்குன மாதிரி தெரியணும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இப்படி தான் பிடிக்கணும். குட்டி குட்டி சுருக்காக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு பக்கம் லென்த் இருக்கிற கிளாத் ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து மேலே நம்ம கரை வந்து இருக்குது, கரையோடு சேர்த்து தைக்கிறதுனால நமக்கு கரெக்டாக வரும் இந்த அளவு வந்து. இப்போ ஒரு பக்கம் பிடிச்சிருக்கேன், அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிக்கிட்டு அதை அப்படியே ஃபுல்லாக பிடிச்சிருங்க. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கீங்களோ அதை அப்படியே அதை மடித்து விட்டு பிடிச்சிக்கிட்டு வந்துடுங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப நீட்டாகலாம் அது வேண்டாம். கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக இருந்தால் தான் அந்த பஃப் வந்து தூக்குன மாதிரி இருக்கும். அதனால் சும்மா அப்படியே லைட்டாக பிடிச்சிக்கிட்டு வந்துடுங்க. இது வந்து நீங்கள் டபுள் சைடு மிதி வச்சு கண்டிப்பாக வந்து இந்த இது வந்து தைக்க முடியாது. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் வந்து பிடிச்சாச்சு. இப்போ இது இந்த மாதிரி வரணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து கரை, அதாவது கை சுற்றளவு எடுக்கிறது, இது வந்து நமக்கு வந்து பாதியில் வர்றதை இப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த அளவும் இந்த அளவும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த பிளைன் துணி இந்த பிளைன் துணியும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் வந்து தையல் போட்டுருங்க.
இப்போ இதை திருப்பி விட்டு நம்ம வந்து இதில் வந்து தையல் போடக்கூடாது. தையல் போட்டோம்னா அந்த துணி வந்து தூக்காது, படிமானமாயிரும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு தையல் போட்டுருங்க. இதில் வந்து இப்போ ரெண்டு தையல் போட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த இடம் வந்து நல்லா தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மேலே இப்போ மெ மெயின் பீஸ் மேலே வந்து லைனிங்கை வச்சிடலாம். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதை வச்சு இதை அப்படியே தச்சிருங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க, எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னு. இது அப்படியே மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க இந்த துணியில். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். அதை திரும்ப உள்ளே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஒட்டில் அந்த ஜருகையிலே வந்து ஒரு தையல் போட்டுருங்க. அதுக்கு தான் வந்து நம்ம ஒன் சைடு மிதி மாற்றுறது. நீங்கள் டபுள் சைடு மா தைச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஊசி வந்து உடஞ்சிரும். அதனால் இதில் வந்து கரெக்டாக ஓரத்தையல் ஒன்று போட்டுருங்க. போட்டிங்கன்னா தான் வந்து நீட்டாக இருக்கும். ஜருகு வந்து நமக்கு வந்து அமுங்காது. இந்த லைனிங் பீஸ் உள்ளே போய் மெயின் பீஸ் மாத்திரம் லைட்டாக வெளியில் தெரியும். அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இப்போ அந்த அளவுக்கு அப்படியே சுற்றி தைச்சிருங்க. நீங்கள் சுருக்கு எங்கெங்கே வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா பஃப் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து இந்த மாதிரி தான் வரணும். இப்போ அதுக்கு தான் இதில் வந்து நான் தையல் வந்து போட வேணான்னு சொன்னேன். இது வந்து தூக்கணும். இதோட படிமானமாக தையல் போட்டுறாதீங்க. இப்படி போடும்போது இந்த துணி வந்து இந்த இடத்துல அமுக்கு தையல் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் துணி வந்து இந்த இடம் தூக்காது. இது மாத்திரம் தனியாக தூக்கும். இது மொத்தமாக இப்படி இருக்கணும்னு பார்க்குறதுக்கு. இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப வந்து அயன் பண்ணக்கூடாது. இந்த கிளாத்துக்கு வந்து கரெக்டாக இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்டாக பிடிச்சிருந்தா தான் பஃப் வந்து போடும்போது இந்த இடம் மாத்திரம் ரொம்பவும் தூக்காமல் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இப்போ அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் தச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து பப் ஸ்லீவ் எவ்வளோ ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.